உடல் எடை குறைப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு விஷயமாகும். ஒவ்வொரு உடலும் ஒவ்வொரு அமைப்பை கொண்டிருக்கும். சிலருக்கு வேகமாக உடல் எடை குறையும், சிலருக்கு நீண்ட நாட்கள் எடுக்கும். ஆனால் எதுவாக இருந்தாலும் நாம் உட்கொள்ளக்கூடிய உணவுதான் எடை மேலாண்மைக்கு முக்கிய காரணியாக உள்ளது. இந்த 5 பழங்களை நாம் எடுத்துக்கொண்டாலே உடல் எடை குறைக்க அல்லது உடல் எடை மேலாண்மைக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஆப்பிள் பழத்தில் இருக்கக்கூடிய அதிக நார்ச்சத்து வயிற்றுப் பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்க உதவுகிறது. அடுத்தபடியாக நாம் அன்றாட பயன்படுத்தக்கூடிய தக்காளி நமது வயிற்றுக் கொழுப்பை வெகுவாக குறைத்து நமது உடலில் இருக்கக்கூடிய மெட்டபாலிசத்தை அதிகரிக்கக்கூடும். மூன்றாவதாக கொய்யாப்பழத்தில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கிறது. அதேபோல் கிளைசெமிக் இண்டெக்ஸும் மிகவும் குறைவாகத்தான் இதில் இருக்கிறது. எனவே எடை மேலாண்மைக்கு இது ஒரு சிறந்த தேர்வாகும். நான்காவதாக ஸ்ட்ராபெரி பழத்தில் குறைந்த கலோரிகளே உள்ளது. அதாவது 100 கிராம் ஸ்ட்ராபெரி பழத்தில் 33 கலோரிகள் மட்டுமே இருப்பதால் நாம் இதனை அனைத்து உணவுகளிலும் சேர்த்து சாப்பிடலாம். கடைசியாக கிவி பழம் இயற்கையாகவே நமது செரிமான தன்மையை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு செரிமான கோளாறு இருப்பதன் காரணமாக உணவுப் பொருட்கள் உடைந்து எனர்ஜியாக மாறுவதில் சிக்கல்கள் இருக்கும். இந்த கிவி பழம் அதனை மிகவும் எளிமையாக்குகிறது.